இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுருக்கேன். இப்போ கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, காஷ்மீரி மிளகாய் 2, வர மிளகாய் 2 எடுத்திருக்கேன் காரத்துக்கு. தக்காளி 2 தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு உப்பு போட்டு அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதை இப்போ ஆறவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கொட்டை புளி சேர்த்துக்கிறேன். இப்போ ஆறிடுச்சு, நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நான் தோசை மாவு எடுத்து கலக்கி வச்சுருக்கேங்க. சட்னியும் அரைச்சிட்டேன். இப்போ தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். கார தோசை. இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தோசை ஓரளவுக்கு வெந்திருக்குங்க. வெந்த பின்னாடி தான் மாவில் இருக்கும்போது நம்ம கார தோசை இதை வச்சு தடவக்கூடாதுங்க. அப்போ கொஞ்சம் மாவு வெந்ததும் நம்ம எடுத்து தடவிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் போட்டாலே உங்களுக்கு சரியாக வருங்க. இப்போ நம்ம மேலே எண்ணெய் சேர்க்கணும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் போனாலும் நம்ம போட்டுக்கலாங்க, நம்மளுடைய விருப்பம்தான். சிம்மிலே வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம தோசையை எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, அருமையாக. அடுத்து ஒரு தோசை நம்ம ஊற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம தடவி கொடுத்துக்கலாங்க. இதில் இப்போ நம்ம வெங்காயம் கூட நம்ம விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க, நம்மளுடைய விருப்பம்தான். இதுலேயும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம தோசையை எடுத்துக்கலாம். அருமையான கார தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.